நல்லா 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 இருக்கிறடா பாப்பா.
ஏய் ஐயோ
பாப்பா பாப்பா பாப்பா. ஏமாந்த காலத்துல
ஏய்
நல்லா இருக்கிறடா பாப்பா.
உள்ள தள்ளி போடுங்கடா டாப்பா டாப்பா, நல்லா இருக்கிறடா பாப்பா.
உள்ள தள்ளி போடுகிற டாப்பானா வாயா வாக்கால கொண்டு போய் போடா டாப்பா.
ஓ, இப்ப நீங்க அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஏன்டா நாங்க அடிக்கிறோம்டா இப்பெல்லாம்.
சரி விடு, நாங்க அடிச்சு.
அந்த நாளையில ஆம்பளை தான் பொம்பளை அடிச்சான்.
ஆமா,
இப்ப இருக்கிற ஆம்பளை கம்யூனிட்டியை குடிக்கிற இடத்துலயே படுத்துக்கிறீங்க.
ஆமா,
டாட்டா வச்சு வச்சு வண்டி வச்சு ஏற்றிக்கிட்டு வந்து வீட்டுல பிடிச்சிக்கிட்டு குத்துற போம்னாட்டே குடிக்க போக வேட சண்டை குத்து குடிக்க போக வேடான்னு என் கை தான் வலிக்குது.
ஆ ம். ஏய் அம்மால நான் போறதில்ல.
இப்ப இருக்கிற கம்யூனிட்டி பூராவும் பொட்டுக்கிட்டு தான் உதவாங்கிறாங்க.
ஆனா புள்ள வருஷத்துக்கு ரெண்டு பெத்துறானு பாரு கரெக்டா.
அப்புறங்க
ஐயோ அரிசி மாவு தோசை.
எதுல
நாளைக்கு காட்டுற அந்த மாதிரி வெளியேற்பட்டுல தொடப்பு கட்டையில அடிச்சிடுவாங்க.
எதுக்கு?
முடிச்சிருவானுவ.
அங்க நான் சொல்லல. ஆமா,
ஆனா இன்னைக்கு சாப்பாடு சாப்பிட்டு வராதான் இந்த ஊர்ல மட்டும் இவ்வளவு ஆட்டம் போடுறோம்.
அரகண்டநல்லூர்ல சப்பாத்தி வாங்கம்மா.
வாங்க ஐயா, வணக்கம் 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 வணக்கம்.
தடி இருந்தா கொஞ்சம் கொடுங்களா.
ஐயோ அரிசி மாவு தோசை.
ஏய்
அகலக்கான குறைஞ்சி போச்சு. ஐயா ஒத்தடத்தை வாடகையில உட்காந்து பேசையில
எதுடா போடுறது பாரு.
ஆறாப்பு சேலை தூக்கி காட்டுறா. எல்லாத்தையும் போட்டாவில
ஏய் மூஞ்சி பாரு, நல்ல மொச்ச கொட்டி ஆட்டம். அவன் பல்லும் அவன் பணம் கம்மி கறிய போறான் பாரு. பல்ல கடிக்காதடா. என்னடா பல்ல கடிக்கிறவன்?
பல்லையே இந்த கடினா கிடைக்கிறது கஷ்டம்.
ஆ
எவன் ஒருத்தபடி வாழாளி கையாளி காட்டுறானோ அவன் சுத்தமான பொட்டை கம்மியாச்சு.
படும் பட்ட அட டாபரு.
டாபர்னு என்ன தெரியுமா?
என்னடா சிங்கமா கருமாந்திரம்.
சிங்கம்.
ஓடுறாங்க.
எப்பா வாங்க அண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீயும் புழு நான்
ஆடுறா ஆடுறா.
Colour English blue, blue colour, blue
English blue colour, blue blue சொல்றா.
double.
அந்த வாய் மெல்ல சொல்றா, மெல்ல சொல்றா.
ஒரு புழு ரெண்டு புழு மொத்தம் டபுள்.
ப்ளூடா. சைலண்ட். எந்த ஊர்ல படிச்ச தம்பி நீ?
நான் அரக்கோணத்துல படிச்சேன்.
அரக்கோணத்துல படிச்சியா? அரக்கோணத்துல வந்து அரை அரை படிப்பை படிச்சு வந்துக்கிறான் அந்த கம்யூனிட்டி. மூஞ்ச மாறி பாருங்கடி.
சாண்டிக்கே பீச்ச.
அப்படி இருந்தாலும் போனால் போகட்டும்.
ஆ போற வரைக்கும் போகட்டும்.
என்னடா சரி, உங்களுக்கு வச்ச வணக்கம் தகுதியான வணக்கமா?
ஆ ஆ
என்னடா நாக்காத்தவன்? என்னடா
இல்லை, எனக்கு பழக்க தோசை செத்த நேரம் செத்த நேரம்.
இந்த பூத்துல பாம்பு.
ஏற்கனவே பழக்கம்.
ஆமா ஆமா, என்ன பண்ணுவ?
அது ஒரு சிலருக்கு வாய் பார்த்தா தான், ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு அதெல்லாம் பழக்கம்.
யாருக்கு? அட அம்மா தாலி வாங்கன்னு ஏன்டா இது மாதிரி பண்ற?
அதெல்லாம் எங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே வாங்க முடியாது.
ஏன்?
அதெல்லாம் வாங்கி நான் அடவு வச்சுட்டேன்.
சரியப்பா, போனா போகட்டும். ஏண்டா
ஏ எதோட விட்ட?
ஆ பொண்ணையோட.
வல்லவேல் பிடித்த சங்கை வஞ்சகன் போரு கஞ்சி உள்ள நாள் உள்ள மட்டும் உண்டு பின் வாங்கலாமோ துல்லிய மௌலி பத்தும் துளைக்குவ விடவா என்று தெல்லிய ராமரோடு செவிலில் உரைக்க சென்றேன்.
ஆ ம் ஆ ஆ டே நைட்டு அக்கா ரெடி ஒன் அக்கா இல்ல, டே நைட்டு அக்கா ரெடி விஎஸ் ஓபி லெமன் பக்கம்.
இதுக்கு என்ன அர்த்தம்? என் குவார்டர் பேர குவார்டர் பேர கேட்டாங்க. என்ன எம்மா தான் சொல்ற குவார்டர் பேர உட்காந்துலாமா?
18 40.
சரி,
நீ அதனால வாங்கி கொடுத்தியா
ஏன்டா
நீ உனக்கு பிடிக்காத,
அவனுக்கு?
சொன்னாருண்டி, ஏன்டி உனக்கு தேவையில்லாத வேலை?
நீங்க மாத்தி மாத்தி அடிச்சுக்கிங்க காலையில.
ஏய், இது நான் சொன்னமில்லையா?
ஓ ஆ
இந்த செயலுக்கு என்ன விளக்கம் தெரியுமா உனக்கு தம்பி?
தெரியலம்மா. ஆ
காலையா நான் காலைல
சரி.
ஏய், இந்த செயல் சொன்ன பாத்தியா?
ஆ ஆ
இந்த செயல் எந்த புராணத்துல வரக்கூடிய செயல்?
புராணம் அது.
ஆமா.
நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லுவியா?
என்னது?
ஆலமரம் இருக்குதா?
ஆலமரம்.
ஆலமரத்தில் ஏன் விழுது கீழே இறங்குது?
ஏன்
உனக்கு தெரியுமா தெரியாதா?
கீழே தெரியாதுடா.
அப்ப பதில் கேள்வி.
ஏன் சொல்லு, பதில் சொல்லு.
ஆலமரத்துக்கு ஏன் விழுது கீழே இறங்குது?
ஏன் கீழே இறங்குது?
அப்ப உன் பதில் நீ சொல்லு, நான் என்னது சொல்றேன்.
ஓஹோ, ஓ அப்படி இருக்கிறீங்க.
பெரிய பதில் இது.
ஆமா
ஆலமரத்துல ஏன் வீது கீழே இறங்குது?
சரி, என்னோட விளக்கத்தை நான் சொல்றேன்.
வீது கீது இல்லையா? ம் ஆ
எப்ப இந்த செயலாகப்பட்டது ராமாயணத்துல வரக்கூடிய ஒரு செயல் இல்லையா?
ஆ ஆ
எதற்காக இந்த செயல் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, தென்னிலங்கை ஆண்டவருடையான ராவணேஸ்வரனுக்கும் அதாவது ராமபிரானுக்கும் போர் நடந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எதற்காக போர் நடந்தது? ராமாயணம் எதற்காக வந்து புராணம் ஏற்பட்டது தெரியுமா?
அது என்னவோ
சீத்தைக்காகடா கம்யூனிட்டி.
சீதைக்காக ராமாயணம் ஏற்பட்டது இல்லையா?
ஆ ஆ
ஒரு பெண்ணுக்காக சண்டை நடத்திய புராணம் எதுன்னு கேட்டீங்கன்னா ராமாயணம் இல்லையா?
ஆ ஆ ஆ
எதனால இந்த செயல் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, தென்னிலங்கை ஆண்டவருடைய ராவணேஸ்வரனுக்கு என்ன பண்ணா, அவருடைய தங்கையா இருக்க முடியாத சூர்பனங்கை இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவள் என்ன பண்ணா, ஒரு டைம் ராமர் இருக்கக்கூடிய வனத்துக்கு தன்னுடைய மகனாய ஜம்புகுமாரனுக்கு சாப்பாடு கொடுப்பதற்காக போனான்.
ஆ சரி.
போகக்குள்ள அப்ப மகனாய ஜம்புகுமாரன் இறந்து விட்டான்.
ம் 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 ஆ ஆ ஆ
இறந்து கிடந்த பார்த்து நம்மளுக்கு பிள்ளை இல்லையே, ஆம்படியானம் இல்லையே அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கும் தருவாயில் நம்ம பிள்ளை யாரு பொண்ணு இருப்பா அப்படின்னு அந்த வனத்தை தேடிக்கொண்டே போறான்.
ஆ ஆ போறாங்க.
அப்ப தேடிக்கொண்டு போகும் தருவாயில் அங்க பாத்தீங்கன்னா வாடிபுரத்துல ராமனும் லட்சுமணனும் இருந்தாங்க இல்லையா?
போகும்போது ஆ ஆ ஆஹா ஆ ம்
அப்பேற்பட்ட ராமனுடைய அழகை பார்த்து மயங்கி விட்டால் சூர்பனங்கை இல்லையா?
வர்றா. ஆ அருமையாக இருக்கு இல்லையா?
எப்படி இருக்குது பாத்துக்க.
என்னை பார்த்து நீ மயங்கின மாதிரி.
யார?
அப்படி அப்பேற்பட்ட அழகை பார்த்து மயங்கொடனே சூர்பனகை என்ன பண்ணா, போய் மாமா என்னை
ம். ஆ ஆ
கட் பண்ணிட்டாடா.
நீங்களே கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு வேற யாரும் வேணாம்
ஆ யாரா?
ஏண்டா கட் பண்ணிக்கிதா?
அப்படி என்று ஆசை ஆசமாக ஓடுறா ராம பிரான்கிட்ட சூர்பனகை.
கட் பண்ணிக்கிதா?
சரி.
போகக்குள்ள என்ன பண்றாங்க, ராமர் தான் அந்த யுகத்துல ராமருக்கு வந்து ஒரே ஒரு பொண்டாட்டி தான், மற்ற பெண்களை ஏறு எடுத்து பார்க்க மாட்டார்.
ம். ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருக்கக்குள்ள என்ன பண்ணாரு, நான் உன்னை சேர முடியாது, என் தம்பியாக இருக்கிற லட்சுமண பெருமான் இருக்கிறான், அவனோட போயிட்டுனா அவன் என்னோட இன்னும் அழகா இருப்பான் இல்லையா, அவர் அந்த பக்கம் இருக்கிறார்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
அங்க போகக்குள்ள சூர்பனகை என்ன பண்ணா, போய் பார்த்தா ராமனோட லட்சுமணன் அழகா இருக்கிறார்.
ஆ ஆ போய் கேட்குறாங்க.
அதனால அவர்கிட்ட போய் கேட்கல என்ன பண்றாங்க, திருப்பி என் அண்ணன்கிட்ட போய் கேளுன்னு சொல்ல போய் வந்த உடனே மூன்று ஒரு பெண்ணுக்கு என்னென்ன முக்கியம் தெரியுமா, உடம்புல இருக்க ஸ்தனத்தையும் காதையும் மூக்கையும் அறுத்து அவனோட மானபங்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ராமன் பெண்ண என்ன பண்ண தெரியுமா, ஏட்டிலே எழுதாமல் வைத்தார்.
ஆ ஆ என்ன முக்கியம்? ஆ ஆ ஆ ஆ
ஏட்டில் எழுதாமல் படித்தது உண்டுன்னு கேள்விப்பட்டிருக்கிற பத்தியா?
ஆ ஆ கம்ப்யூட்டரில் படிப்பாங்க.
ஏட்டில் எழுதாம படிக்கிறாங்க, எப்படி படிக்க முடியும் சொல்லு?